Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Roman Reigns எதுக்காக ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்தாரு, ஸோ இதுக்கான உண்மையான ரீசன் என்ன, ஸோ Roman Reigns ராவை விட்டு ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்ததுக்கான உண்மையான ரீசன் என்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போறோம்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன் லைவுக்கு ஸோ சூப்பர் ஸ்டார் ஷேக்கப் மூலியமா ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்தாரு. இதுக்கப்புறம் Roman Reigns smack down லைவ்ல தான் இருக்க போறாரு. ஸோ ஏன் Roman Reigns smack down லைவுக்கு வந்தாரு அப்படின்றதுக்கான ஒரு அஞ்சு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்திருக்கு. ஸோ அந்த அஞ்சு ரீசனை பத்தி தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வின்ஸ் மெக்மேனுக்கு ரொம்ப நாள் ஆசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரா அளவுக்கு ஸ்மாக் டவுன் லைவையும் வியூவர்ஷிப்லையும் ஸோ ஆடியன்ஸ் கிரௌட்லையும் ஈக்குவலா கொண்டு போகணும் அப்படின்றது ஸோ ரொம்ப நாள் ஆசை வின்ஸ் மெக்மேனுக்கு. ஸோ அதுக்கான ஒரு பெரிய பிளானா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ராவுக்கு எப்பவுமே அதிகமான வியூவர்ஷிப் கிடைக்கும், ராவுக்கு எப்பவுமே அதிகமான ஃபேன்ஸ் கிரௌட் வரும். ஸோ ஆனா ராவை கம்பேர் பண்ணும்போது ஸ்மாக் டவுன் லைவுக்கு அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் கிரௌட் வராது. ஸோ வின்ஸ் மெக்மேன் ரா அளவுக்கு ஈக்குவலான வியூவர்ஷிப்பையும் ஈக்குவலான ஃபேன்ஸ் கிரௌடையும் ஸ்மாக் டவுன் லைவுக்கு வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுக்காக தான் இப்போ ரோமன் ரிங்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவுக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. முதல்ல ஸ்மாக் டவுன் லைவ்ல இருக்கிற சூப்பர் ஸ்டார்ஸ்லேயே அதிகமான ஃபேன்ஸ் உள்ள சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்மாக் டவுன் லைவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி ராண்டி ஆர்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்மாக் டவுன் லைவ்ல தான் இருக்காரு. ஸோ அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் Roman Reigns இப்போ ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரோமன் ரிங்ஸுக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ Roman Reigns இப்போ ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்ததுனால ஸோ நிறைய ஃபேன்ஸ் ஸ்மாக் டவுன் லைவையும் பார்ப்பாங்க. ஸோ இதனால ஸ்மாக் டவுன் லைவோட வியூவர்ஷிப் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ரா அளவுக்கு ஸ்மாக் டவுன் லைவும் வியூவர்ஷிப் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் Roman Reigns ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் இப்ப கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தபடியா நாலாவது ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, Roman Reigns ஆல்ரெடி ரால எல்லாரோடையும் ஃபியூடு போயிட்டாரு. ஸோ ராவை பொறுத்த வரைக்கும் Roman Reigns ஸோ ஃபைட் பண்ணாத ஆளே கிடையாது. பேரன் கார்பன், ட்ரூ மேக்கின்டயர், பிரான் ஸ்ட்ரோமன் அந்த மாதிரி இருக்கிற எல்லா ரெஸ்லரோடையும் ஒரு பெரிய ஃபியூடே போயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமும் Roman Reigns ராலே இருந்தார்னா அவர் யாரோட ஃபைட் பண்ணுவாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ அவர் யாரோட ஃபைட் பண்ணாலும் திரும்பவும் மொக்கையா தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி ஃபைட் பண்ண மேட்ச், ஆல்ரெடி பார்த்த மேட்ச் திரும்ப திரும்ப நடக்கும் போது நமக்கு போரா இருக்கும். ஸோ அதன் காரணத்துக்காக ஸோ ரோமன் ரிங்ஸை ஸ்மாக் டவுன் லைவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு.
Roman Reigns Smack Down லைவுக்கு வந்ததோட ஸோ அவருக்கு ஃப்ரெஷ்ஷான நிறைய மேட்சஸ் இருக்கு. ஸோ Roman Reigns ஒரு ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியா இருக்காரு. ஸோ அவரோட மோதுறதுக்கு ஸ்மாக் டவுன் லைவ்ல நிறைய பேர் இருக்காங்க. சமோவா ஜோ இருக்காரு, டேனியல் பிராயன் இருக்காரு, அதுக்கு அடுத்தபடியா லாஸ் சாலுவன் இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டன், இந்த மாதிரி நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவ்ல இருக்காங்க. சின்ஸ்கே நாகாமுரா அந்த மாதிரி. ஸோ ஃப்ரெஷ்ஷான matches. So Roman Reigns fight பண்ணாத நிறைய பேரோட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்மாக் டவுன் லைவ்ல ஃபைட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுக்காக கூட ரோமன் ரிங்ஸை ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஃபாக்ஸ். ஸோ மூணாவது இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஃபாக்ஸ் நெட்வொர்க். ஸோ ஃபாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவை ஸோ அக்டோபர் மாசத்துல இருந்து டேக் ஓவர் பண்ண போறாங்க. ஸோ இப்போதைக்கு ஸ்மாக் டவுன் லைவை யூஎஸ்ஏ நெட்வொர்க் தான் வந்து பாத்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அக்டோபர் மாசத்துல இருந்து ஃபாக்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவை வந்து பாத்தீங்கன்னா டிவியில டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ ஃபாக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ராவுக்கு ஈக்குவலான பிரைஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவ் கொடுத்துருக்காங்க. அதனால நல்ல நல்ல பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் எனக்கு ஸ்மாக் டவுன் லைவ்ல வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பிராக் லெஸ்னர், ரோண்டா ரோசி, அதுக்கப்புறம் Roman Reigns, ஸோ இந்த மாதிரியான பெரிய பெரிய ரெஸ்லர்லாம் எனக்கு ஸோ ஸ்மாக் டவுன் லைவ்ல வேணும் அப்படின்ற மாதிரி ஃபாக்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் Roman Reigns ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவுக்கு போயிருக்காரு. ஸோ பிராக் லெஸ்னர் போனாலும் அவரும் ஒரு பார்ட் டைம் ரெஸ்லர் தான். ஸோ எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் அப்பியரன்ஸ் தான் கொடுப்பாரு. அதுவும் ஸ்மாக் டவுன் லைவ்ல மேட்ச்ல விளையாட மாட்டாரு. ஆனா Roman Reigns ஸ்மாக் டவுன் லைவுக்கு போனார்னா ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ ஒரு ஃபுல் டைம் ரெஸ்லர், ஸோ எல்லா வார ஸ்மாக் டவுன் லைவ்லயும் ஒரு மேட்ச் விளையாடுவாரு. ஸோ ஒரு full time wrestler smack down லைவ்ல இருப்பாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஸோ ரோமன் ரிங்ஸை ராக்கு கொண்டு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரோமன் ரிங்ஸுக்கு ஸோ ரால இருந்தா யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் கிடைக்காது. ஸோ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஸோ வின் பண்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ செத்ராலன்ஸை வச்சு ஸோ டபிள்யூ டபிள்யூ ஒரு பெரிய பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. செத்ராலன்ஸை வச்சு அடுத்த ரெசில்மேனியா தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும், ஸோ ரெசில்மேனியா தேர்ட்டி சிக்ஸ்ல ஏஜே ஸ்டைல்ஸ் வர்சஸ் செத்ராலன்ஸுக்கு யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு Roman Reigns ரால இருந்தார்னா அவருக்கு ஒரு world champion, number one champion அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூனிவர்சல் சாம்பியன் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அப்படி கிடைக்கணும்னா அவர் ஹீல் டர்னா மாறி செத்ராலன்ஸ் கூட ஃபைட் பண்ணணும். ஸோ செத்ராலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்பவே பயங்கரமான ஃபேன் சப்போர்ட் இருக்கு. ஸோ செத்ராலன்ஸுக்கு ரோமன் ரிங்ஸை விட ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் Roman Reigns செத்ராலன்ஸை அடிச்சு ஸோ ஒரு ஹீல் டர்ன் பண்ணாருன்னா ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. ரோமன் ரிங்ஸுக்கு திரும்பவும் பழையபடி மாதிரியே பூ காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போதைக்கு Roman Reigns ரால இருந்தாருன்னா அவரை சாம்பியனாகவும் ஆக்க முடியாது, அவரை ஒரு பெரிய ஃபியூடுக்கும் கொண்டு போக முடியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போதைக்கு அவரை ஸ்மாக் டவுன் லைவ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் மேக்ஸிமம் சம்மர் ஸ்லாமுக்குள்ளேயே Roman Reigns W W champion win பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூ சாம்பியனை கோஃபி கிங்ஸ்டன் வச்சிருக்காரு. ஸோ எப்படியும் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கோஃபி கிங்ஸ்டன் அவருடைய சாம்பியனை யாருக்கிட்டையாவது தோப்பாரு. ஒன்னு கெவின் ஓவன்ஸ், அப்படி இல்லைன்னா லார்ஸ் சால்வன், அப்படி இல்லைன்னா ராண்டி ஆர்டன். இந்த மூணு பேர்கிட்ட யாருக்கிட்டையாவது வந்து பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டன் அவருடைய டபிள்யூ டபிள்யூ சாம்பியனை தோத்துருவாரு. தோத்ததுக்கு அப்புறம் Roman Reigns ராண்டி ஆர்டனோட மோதி ஸோ டபிள்யூ டபிள்யூ சாம்பியனை வின் பண்ணுவாரு. கெவின் ஓவன்ஸோட மோதி டபிள்யூ டபிள்யூ சாம்பியனை வின் பண்ணுவாரு. இல்லைன்னா லாஸ் சால்வனோட மோதி ஸோ டபிள்யூ டபிள்யூ சாம்பியனை வின் பண்ணுவாரு. ஸோ மேக்ஸிமம் சம்மர் ஸ்லாமுக்குள்ள ரோமன் ரிங்ஸுக்கு டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் ரெண்டாவது இடத்துல இருக்கு. யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் ரால இருந்தா அவருக்கு கிடைக்காது. ஆனா ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்தா ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு மாசத்துலேயே டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு பிளான்காக தான் ஸோ ஸ்மாக் டவுன் லைவுக்கு Roman Reigns வந்திருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா நம்பர் ஒன் பொசிஷன்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா A E W. So A E W October மாசத்துல இருந்து ஸோ கரெக்டா ஸ்மாக் டவுன் லைவ் எப்போ ஓட போதோ, எந்த டைம்ல ஓட போதோ அதே டைமுக்கு தான் A E W show நடத்த போறாங்க. ஸோ அந்த ஷோவுக்கும் ஸ்மாக் டவுன் லைவுக்கும் நேரடி போட்டி இருக்கும். ஸோ எப்படி A E W எந்த டைம்ல டிவியில ஓடுமோ அதே டைம்ல தான் ஸ்மாக் டவுன் லைவும் டிவியில ஓட போகுது. அதுவும் ரெண்டு மணி நேர ஷோ, இதுவும் ரெண்டு மணி நேர ஷோ. அப்படி இருக்கும்போது ஸோ இவங்க ரெண்டு ரெண்டு கம்பெனிக்கும் நேரடி போட்டி நடக்க போகுது. ஸோ அப்படி போட்டி நடக்கும் போது ஸோ ஸ்மாக் டவுன் லைவ்ல பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் இருந்தா ஸோ A E W நம்மளால பீட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஸோ ரோமன் ரிங்ஸை ஸ்மாக் டவுன் லைவுக்கு கொண்டு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ Roman Reigns, ராண்டி ஆர்டன் இந்த மாதிரி பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் ஸ்மாக் டவுன் லைவ்ல இருந்தாங்கன்னா ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் ஸ்மாக் டவுன் லைவை பார்க்க வருவாங்க. ஸோ அப்படி A E W பக்கம் போக மாட்டாங்க. ஸோ ஃபேன்ஸுங்களை A E W பக்கம் விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஸோ நிறைய பெரிய பெரிய ரெஸ்லர், ஸோ Roman Reigns மாதிரியான ரெஸ்லர் எல்லாம் ஸ்மாக் டவுன் லைவ்ல போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த அஞ்சு அப்டேட்டுக்காக தான் ஸோ Roman Reigns வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்திருப்பாரு. ஸோ இந்த அஞ்சு ரீசனுக்காக தான் Roman Reigns ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்திருப்பாரு அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ இந்த அஞ்சு ரீசன்ல எந்த ரீசனுக்காக Roman Reigns ஸ்மாக் டவுன் லைவுக்கு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரோமன் ரிங்ஸுக்கு ரா செட் ஆகுமா, ஸ்மாக் டவுன் லைவ் செட் ஆகுமா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.